நீங்கள் எந்த ஊர் தானா?
இல்லை சார், மானாமதுரை.
ஆ, சொந்த ஊர் மா மானாமதுரை.
மானாமதுரை.
இது இங்கே இங்கே தான் டெய்லி வருவீங்களா இல்லை நியூ இயர் மட்டும் இல்லை போயிருவீங்களா?
இந்த படம் படம் போடுறதுக்கு வருவேன். படம் போடுறதுக்கு மட்டும் வருவேன்,
அது நியூ இயர் கேபி நியூ இயருக்கு மட்டும் வருவீங்க, மற்றது அப்படியே ஊருக்கு போயிருவீங்க இப்போ பஸ் ஏறி.
அவ்வளோதான். ஆமாம்
ஓகே ஓகே ஓகே. அது வருஷம் வருஷம் இந்த கேபி நியூ இயரோட வந்து வடம் வரைது வழக்கம்.
ஆமாம் சார்.
Okay okay. மானாமதுரையில் எந்த இடம்?
வில்சன் நகர்.
ஆ, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவிப்பதால் இந்த வயசான இந்த ஹேண்டிகேப் தாத்தா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓவியத்தை அழகாக ஒரு பெண்மணி அழகாக வரைஞ்சிருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே அவருக்கு சில உதவிகள்லாம் நிறையவே பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து பெசன்ட் நகர் பீச்சில் வந்து நடந்துகிட்ருக்கு.
இந்த தாத்தா தான் ஓவியம் வரைஞ்ச ஓவியர். ஆ நான் வந்து அடிக்க அடிக்க அடிக்க. இது எங்கன்னா சென்னை பெசன்ட் நகர் பீச்சில் இந்த தாத்தா தான் அந்த ஓவியத்தை வரைஞ்சிருக்காரு. மிகப்பெரிய ஒரு அற்புதமான அந்த ஹாப்பி நியூ இயரில் வந்து ஒரு பெண்மணி அழகான ஒரு முறையை இருக்காரு. அனைத்து நல்ல உள்ளங்களும் சிறப்பான முறையில் பாராட்டுறாங்க. அவருக்கு சில தக்க சன்மான முறையிலையும் உதவி பண்ணுறாங்க. இந்த உதவி பண்ண அனைவருக்கும் நம் யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஹாப்பி நியூ இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சீரும் சிறப்புமாக இருப்பதுக்கு இந்த தாத்தாக்கு எடுக்க எடுக்க எடுக்க. Pandi sound service, Pandi sound service.
அப்புறம் காசு அப்புறம் தர்றேன்னுச்சு.
சரி.
உடனே நான் என்ன பண்ணேன், காசு.
ஆ.